வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஹிருணிகாவுக்கு மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. தேர்தலுக்கு தயாராகுங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. எமது கட்சிக்கு முதன் முதலில் ஆயுதங்களை வழங்கியது ஜேவிபியினரே, பிள்ளையான் பகிரங்கம். அரகலய போராட்டத்தை சில மணி நேரத்தில் அடக்கிய ரணில், தேர்தலில் அவருக்கே ஆதரவு, அமைச்சர் பிரசன்ன புகழாரம். நாளை பதினைந்து மணி நேர நீர்வெட்டு கொழும்பு மக்களுக்கு அறிவிப்பு. ரஷ்யா உக்ரைன் போரில் பதினேழு இலங்கையர்கள் உயிரிழப்பு. மனைவியை குத்தி கொலை செய்த இலங்கையர் சடலமாக மீட்பு, இத்தாலியில் சம்பவம். இடிந்து விழுந்த விமான நிலைய மேற்கூரை, மூவர் பலி, பலர் வைத்தியசாலையில். பெருநாட்டை உலுக்கிய நிலநடுக்கம், விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை.
ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஹிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு மூன்று வருட கடூழிய சிறை தண்டனையை கொழும்பு மேல் நீதிமன்றம் விடுத்துள்ளது.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தெமட்டகொடை பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் சேவையாற்றிய இளைஞர் ஒருவரை கடத்தி சென்று சித்திரவதைக்கு உள்ளாக்கிய சம்பவம் தொடர்பான வழக்கில் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டதை அடுத்து இந்த தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியுள்ளது. அவர் மீதான பதினெட்டு குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளன.
தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட உள்ளதால் அதற்கு தயாராகுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தனது திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளதாக அரசாங்க ஊடக பிரிவு அதிகாரி ஹங்கானி லியனகே தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் செப்டம்பர் பதினேழு அல்லது அக்டோபர் பதினாறாம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மையில் அறிவித்திருந்தது. இதன்படி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் கோரப்படும் என ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க அறிவித்தார். அவ்வாறானதொரு ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு நிர்ணயித்தால் அதற்கு தேவையான சகல ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக அரசாங்க ஊடகப் பிரிவு அதிகாரி கங்காணி லியனகே மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜேவிபி கட்சியினரே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு முதன் முதல் ஆயுதங்களை தந்தனர். பின்னர் மக்களை சுடுவதற்கு எங்களிடம் ஆயுதங்களை கேட்டனர். நாங்கள் கொடுக்கவில்லை என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தலைவரும் ராஜாங்க அமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்கின்ற பிள்ளையான் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் கிழக்கு மாகாண ஆளுநர் இல்லத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பிள்ளையான் மக்களை அச்சுறுத்துவதாக அனுரகுமார திசாநாயக்க நேற்று மட்டக்களப்பில் நடந்த கூட்டமொன்றில் கருத்து தெரிவித்தமை தொடர்பாக கேட்டபோது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயகவுக்கு மண்டை பழுது பிள்ளையான் மக்களை அச்சுறுத்துவதாக இருந்தால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆகக்கூடிய வாக்குகளை பெற்றது யார்? எனவே ஜனநாயகத்தை பற்றி கதைப்பது என்றால் அனுரகுமார திசாநாயக்க யோசித்து பொறுப்பான தலைவராக கதைக்க பழக வேண்டும். அதேவேளை இந்த நாட்டை தீக்குள் தள்ளி அநியாயமாக பல்கலைக்கழக மாணவர்களை கொண்டு சென்று வன்முறையில் ஈடுபடுத்தும் கட்சி அது என்று தெரிவித்துள்ளார்.
பக்குவமான பணியை செய்யக்கூடியவரே ஒரு நாட்டின் தலைவராக இருக்க வேண்டுமே தவிர தற்பெருமையை பேசுபவராக இருக்கக்கூடாது எனவும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
கம்பஹ மாவட்ட அரசியல் செயற்பாட்டாளர்களுடன் உடுகம்பொலவில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலுக்கு எமது கட்சி வேட்பாளரை முன்வைக்குமா என்று உரையாடல் எழுந்தபோது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்போம் என்று கூறினேன். நாங்கள் அனைவரும் இருபத்தி ஏழு தேர்தல்களில் அவரை தோற்கடித்ததைப் போல எங்களால் மட்டுமே அவரை வெற்றி பெற செய்ய முடியும். ஏன் அவரை வெற்றி பெற வைக்கின்றோம்? ஏனெனில் இந்த நாட்டிற்கு வலுவான பலமான அரசாங்கம் தேவை. மொட்டு கட்சியை உருவாக்கி பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு அதிகாரத்தை கைப்பற்றிய எங்களுக்கு என்ன நடந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். அவ்வேளையில் எமது கட்சி உறுப்பினர்களை பாதுகாத்து அச்சமின்றி அரசியல் செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை ரணில் விக்ரமசிங்க அவர்களே உருவாக்கினார். அதை நான் பயப்படாமல் சொல்வேன். மே ஒன்பது அன்று நடந்த சம்பவத்தால் நாங்கள் ஆதரவற்ற நிலையில் இருந்தோம். அப்போது தற்போதைய ஜனாதிபதி ஜனாதிபதியாக பதவியேற்ற சில மணி நேரங்களிலேயே போராட்டத்தை அடக்கினார். முன்னாள் ஜனாதிபதிகளான கோத்தபாய ராஜபக்ஷவும் மஹிந்த ராஜபக்ஷவும் போராளிகளிடம் சிக்கியிருந்தால் இன்று நாம் அவர்களின் இறுதி சடங்குகளை கொண்டாடி இருப்போம். அமரகீர்த்தி எம்பிக்கு என்ன நடந்ததோ அதுவே எங்களுக்கும் நடந்திருக்கும். பேரவாவியில் இறங்கியவர்கள் இங்கிருக்கின்றார்கள் என தெரிவித்தார்.
கொழும்பின் பல பகுதிகளில் நாளை பதினைந்து மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
அதன்படி நாளை காலை ஒன்பது மணிக்கு நீர்வெட்டு நிறுத்தப்பட்டு நள்ளிரவு வரை நீடிக்கும் என்று அறிவித்துள்ளது. கொழும்பு, தெஹிவளை, கல்கிசை, கோட்டை, கடுவெலு, மகரகம, பொரளகஸ்கமுவ, கொலன்னாவ, கொட்டி கொட்டிகாவத்தை மற்றும் முல்லேரியா ஆகிய பகுதிகளில் நீர்வெட்டு அமுல்படுத்தப்படவுள்ளது. அம்பத்தலே நீர்வளங்கள் அமைப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகளின் ஒரு அங்கமாகவே இந்த நீர்வெட்டு அமுல்படுத்தப்படவுள்ளதாக நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. மேலும் நீர்வெட்டு காலங்களில் நீரை சேமித்து வைப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யுமாறு நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை குறிப்பிட்டுள்ளது.
ரஷ்யா உக்ரைன் போரில் இலங்கையைச் சேர்ந்த பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்குமாறு இலங்கை அரசாங்கம் ரஷ்யாவிற்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த போரில் இருதரப்பிலும் பல்லாயிரக்கணக்கான ராணுவ வீரர்களின் உயிர்கள் பறிபோகியுள்ளன. இந்த நிலையில் குறித்த இரு நாடுகளும் வெளிநாடுகளிலிருந்து தமது நாட்டு ராணுவத்திற்கு ஆட்களை சேர்த்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிக சம்பளம், பாதுகாப்பு உதவியாளர் வேலைவாய்ப்பு என பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி ரஷ்யா தனது ராணுவத்தில் ஆட்களை இணைத்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அவ்வாறு சேர்க்கப்படும் நபர்களுக்கு வலுக்கட்டாயமாக போர் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களின் விருப்பத்திற்கு எதிராக போர் முனைக்கு அனுப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்தாலியில் இலங்கையைச் சேர்ந்த நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ரோம் நகரில் பணிபுரியும் இலங்கை பெண்ணை கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கத்தியால் குத்தி பலத்த காயப்படுத்திய கணவனின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. அவர்கள் வசித்த வீட்டின் விட்டத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலம் காணப்பட்டதாக செய்தி வெளியாகியுள்ளது. மனைவியை பலமுறை கத்தியால் குத்திய கணவர் பின்னர் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக இத்தாலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குடும்ப தகராறு காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
நாட்டை முன்னேற்றிச் செல்வதற்கான இயலுமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் மட்டுமே உள்ளது. எனவே நாட்டின் முன்னேற்றத்திற்கான ஜனாதிபதியின் வேலை திட்டத்திற்கு ஒட்டுமொத்த மகா சங்கத்தினதும் ஆசை கிட்டும் என கோட்டை ஸ்ரீ கல்யாணி சாமகிரி தர்ம மகா சங்க சபையின் தலைவரும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான கலாநிதி அக்கமகா பண்டிதவன இத்தேபானி தம்மா லங்கார மகா நாயக்க தேரர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நேற்று பிற்பகல் கொட்டாவ ருக்மலே ஸ்ரீதர்ம விஜயஜாலோக மகாவிகாரையின் தலைமை மகாநாயக்க தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டதன் பின்னர் நிகழ்த்தப்பட்ட விசேட அனுசாசனத்தின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி முதலில் விகாரைக்கு சென்று மத வழிபாடுகளில் ஈடுபட்டார். அதனையடுத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மகாநாயக்க தேரரின் நலம் விசாரித்ததுடன் சிறு கலந்துரையாடலில் ஈடுபட்டதுடன் விகாரையின் அபிவிருத்தி பணிகளையும் பார்வையிட்டார். இலங்கை தற்போது அடைந்து வரும் பொருளாதார மற்றும் நிதி முன்னேற்றம் குறித்து தேரருக்கு விளக்கமளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நாடு மீண்டும் இவ்வாறானதொரு பாதாளத்தில் வீழ்ந்து விடாமல் இருக்க நாட்டை புதிய பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் அதற்காக எதிர்வரும் வருடங்களில் அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன் எனவும் தெரிவித்துள்ளார்.
ஹங்வெல்ல வனககுட பிரதேசத்தில் ஹைலவில் வீதியில் இன்று காலை இடம்பெற்ற லொரி மற்றும் மோட்டார் சைக்கிள் விபத்தில் பதினெட்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
அவிசாவளி நோக்கி சென்ற லொரியின் எரிபொருள் தீர்ந்த நிலையில் வீதியோரம் நிறுத்தப்பட்டிருந்த போது வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் லொரியின் பின்பகுதியில் மோதியுள்ளது. மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற ஹங்வெல்ல கிராம்புல பிரதேசத்தை சேர்ந்த ஜானித் பிரியதர்சன் என்ற இளைஞனே விபத்தில் உயிரிழந்துள்ளான். சம்பவம் தொடர்பில் லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஹங்வெல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மெலிகு மார்க்கத்திலான ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வட்டுவளை ரயில் நிலையத்திற்கு அருகில் பொடி மெனிக்கே ரயில் தடம் புரண்டுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் குறித்த மார்க்கத்துடனான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. குறித்த தொடரூந்தை வழித்தடமேற்றும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்றத்தில் மூன்று வாரங்களுக்கு முன்னர் நிறைவேற்றப்பட்ட புதிய மின்சார சட்டமூலத்திற்கு நேற்று சபாநாயகரிடமிருந்து அங்கீகாரம் கிடைத்துள்ளது.
அதன்படி புதிய சட்டம் நேற்று முதல் நடைமுறைக்கு வருகின்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் மின்சாரத்துறையில் விரிவான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதே இந்த சட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். தேசிய மின்சார ஆலோசனை குழுவை நிறுவுதல் மற்றும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவை தொழிற்துறை ஒழுங்குபடுத்துபவராக நியமித்தல் ஆகியவை சட்டமூலத்தின் முக்கிய விதிகளாகும். மின் உற்பத்தி, பரிமாற்றம், விநியோகம், வர்த்தகம், வழங்கல் மற்றும் கொள்முதல் ஆகியவற்றை நிர்வகிப்பதற்கு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் ஏழாம் இலக்க நிறுவனங்கள் சட்டத்தின் கீழ் கூட்டாண்மை நிறுவனங்களை உருவாக்கவும் இந்த சட்டம் மூலம் கட்டாயப்படுத்துகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதலாம் தரத்திற்கு மாணவர்களை உள்வாங்குவதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த சுற்றறிக்கை கல்வி அமைச்சினால் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளின் ஆசிரியர்களும் அதிபர்களும் சுகையின விடுமுறையை இரண்டாவது நாளாக நேற்றைய தினமும் முன்னெடுத்திருந்தனர். இந்நிலையில் அனைத்து அரசு பாடசாலைகளும் இன்று வழமை போன்று திறக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. எதிர்காலத்தில் பாடசாலை கல்வி நேரத்தின் போது தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஆசிரியர்கள் ஈடுபட இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு அவசர சட்டத்தை நடைமுறைப்படுத்தி எனும் மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்போம் எனவும் ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி விமான நிலையத்தில் மேற்கூரையின் ஒரு பகுதி இன்று அதிகாலை இடிந்து விழுந்ததில் மூவர் உயிரிழந்துள்ளதோடு எட்டு பேர் காயமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்திரா காந்தி விமான நிலையத்தின் முனையம் ஒன்றில் உள்ள மேற்கூரையிலேயே இன்று அதிகாலை இடி விழுந்துள்ளது. இதனை அடுத்து அனைத்து விமான புறப்பாடுகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அத்தோடு மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். டெல்லியில் இடைவிடாத மழை பெய்து வரும் நிலையில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பெய்த கனமழை காரணமாக டெல்லி விமான நிலையத்தின் டெர்மினல் ஒன்றின் பழைய புறப்பாடு முனையத்தில் உள்ள மேற்கூரையின் ஒரு பகுதி அதிகாலை ஐந்து மணியளவில் இடிந்து விழுந்துள்ளது. இந்த நிலையில் அடுத்த இரண்டு மணி நேரங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் தீவிரமான மழை தொடரக்கூடும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. தொடர் மழை காரணமாக குறித்த மாநிலத்தின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
மூதூர் இருதயபுரம் பகுதியில் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் இடம்பெற்ற மோதல் சம்பவத்தின் பின்னணியில் கைதாகி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பதினைந்து பேர் இன்று பிணையில் விடுதலை செய்யப்பட்டனர்.
நகர்த்தல் விண்ணப்பம் மூலம் மூதூர் நீதிமன்றத்தில் அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் பதினைந்து பேர் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் சரீர பிணையில் விடுதலை செய்யப்பட்டனர். அதேவேளை இவ்வழக்கு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மூதூர் இருதயபுரம் பகுதியில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை மூடுமாறு கோரி குறித்த மதுபான சாலைக்கு முன்னால் பொதுமக்கள் சுழற்சி முறை கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வந்தனர். இதன்போது போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு மோதல் சம்பவம் இடம்பெற்றது. இதில் இரண்டு போலீசாரும் பொதுமகன் ஒருவரும் காயமுற்றிருந்தனர். இதன் பின்னணியில் தேடுதல் மேற்கொண்டு போலீசார் அன்றைய தினம் பதினோரு ஆண்கள் நான்கு பெண்கள் அடங்கலாக பதினைந்து பேரை கைது செய்து இருபத்தி ஆறாம் தேதி மூதூர் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தியதை அடுத்து ஜூலை மூன்றாம் தேதி வரை இவர்கள் விளக்கு மறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த விடயம் நகர்த்தல் விண்ணப்பம் மூலம் இன்று மூதூர் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இவர்கள் சரீர பிணையில் விடுதலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் செல்வச்சன்னதி ஆலய சூழலில் விற்கப்பட்ட மிக்சரில் பொறித்த நிலையில் பல்லியொன்று காணப்பட்டமை தொடர்பில் நடைபெற்ற வழக்கு விசாரணையில் மிக்சரை விற்பனை செய்த நபருக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது.
சந்நிதி ஆலயத்தில் கடந்த திங்கட்கிழமை இரவு ஆனிப்பொங்கல் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. இந்நிலையில் ஆலயத்திற்கு வருகை தந்த ஒருவர் ஆலய சூழலில் உள்ள இனிப்பு கடையொன்றில் மிக்சரை வாங்கிய போது அதனுள் பொறித்த நிலையில் பல்லி ஒன்று காணப்பட்டுள்ளது. அது தொடர்பில் அப்பகுதி பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து பல்லியுடன் காணப்பட்ட மிக்சரை சான்று பொருளாக பெற்றுக்கொண்ட பொது சுகாதார பரிசோதகர் குறித்த இனிப்பு கடைக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். குறித்த வழக்கு நேற்று வியாழக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை மிக்சரை விற்பனை செய்த நபரை கடுமையாக எச்சரித்த மன்று அவருக்கு பதினையாயிரம் ரூபாய் தண்டம் விதித்தது.
தென் அமெரிக்க நாடான பெருவில் ஏழு தசம் இரண்டு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ள இந்த நிலையில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் அந்த நாட்டு மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
நிலநடுக்கத்தின் போது பதிவான சிசிடிவி காட்சி அடங்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. வீடியோவில் தெருவில் நிறுத்தி வைக்கப்பட்ட கார் பூமியோடு சேர்ந்து குலுங்கும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதேபோன்று வீட்டினுள் இருந்து மின் விளக்குகள் நிலநடுக்கத்தால் குலுங்கின. காராவளியிலே ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக மலையில் இருந்து பாறைகள் சரிந்து பான் அமெரிக்க நெடுஞ்சாலையில் விழுந்தன. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.